அதிமுக முன்னாள் எம்எல்ஏ துரை அன்பரசன் வயது மூப்பின் காரணமாக உடல்நலக்குறைவால் உயிரிழந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 1984-87 காலகட்டத்தில் நெல்லிக்குப்பம் தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த இவர் முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் நெருங்கிய நம்பிக்கையாளராக இருந்தார். தென்னார்காடு மாவட்ட அதிமுக துணைத் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு கட்சி பொறுப்புகளை வகித்து வரலாற்று சுவடுகளை ஏற்படுத்தியுள்ளார். அவரது உடலுக்கு அதிமுக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இவரது உடல் பொன்னையாற்று மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் என குடும்பத்தினர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.